வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு பதினாலு வீல் லாரி, அதாவது டாரஸ் என அழைக்கப்படும் த்ரீ செவன் ஒன் எயிட்டுங்கிற லாரி வந்து விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த வண்டி தான் முழு விவரத்தை தெரிஞ்சு கொள்ள போகிறோம். வண்டியோட முழு விவரத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பு Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த டாரஸ் லாரியோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டி இது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு ஓனர்களின் எண்ணிக்கை இரண்டு. இரண்டாவது ஓனரிடம் வண்டி இப்போது தற்போது உள்ளது. இந்த வண்டியோட இன்ஜின் ரன்னிங் வீடியோ வந்து இந்த வீடியோவோட எண்டில் இணைச்சிருக்கிறோம். முழுசாக வீடியோ பாருங்கள். இந்த வண்டி ஒரு லோடுக்காக வெயிட் பண்ணும்போது தான் இந்த வீடியோ எடுக்கப்பட்டது. எனவே இந்த வண்டி வந்து நல்ல ரன்னிங் கண்டிஷனில் தான் உள்ளது. இந்த லாரியை பொறுத்தளவுக்கு டாக்குமெண்ட்ஸ் சைடில் பார்த்துட்டிங்கன்னா இன்னும் வந்து எஃப்சி ரெண்டு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து இன்னும் ஐந்து மாதம் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு புதிய கேபின். இந்த வண்டியோட டயர்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா எட்டு டயர்ஸ் வந்து ஒரிஜினல் டயர்ஸு, நாலு வந்து ரீபில்ட் டயர்ஸு. எல்லா டயர்ஸும் பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் உள்ளது. வண்டியோட லோடிங் ஏரியா பொறுத்தளவுக்கு இது எஸ்எஸ் பாடி தான். லாரியோட பர்மிட் பொறுத்தளவுக்கு நேஷ்னல் பர்மிட்.
புகையெல்லாம் வராது. போர் இல்லை.
ஓகே. இந்த Ashok Leyland ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிஎஸ் ஃபோர் லாரி இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகில் உள்ளது. இந்த லாரியோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா இருபத்தேழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாங்க. இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் போனால் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். பிஎஸ் ஃபோர் வண்டிக்கான மதிப்பு மிகவும் அதிகம். இந்த லாரியோட இன்ஜின் ரன்னிங் வீடியோவை நாம் பார்த்தோம். இந்த லாரி வாங்கணும்னு நினைக்கிறவர்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.